இவர் நிறுவியுள்ள ஈஷா அறக்கட்டளை மத சார்பற்ற லாப நோக்கம் இல்லாத ஒரு பொது தொண்டு நிறுவனம். India, America, England, Lebanon, Singapore, Canada, Malaysia, Uganda மற்றும் ஆஸ்திரேலியா உள்பட பல உலக நாடுகளில் yoga நிகழ்ச்சிகளை ஈஷா அறக்கட்டளை வழங்கி கொண்டிருக்கிறது. சமூக மற்றும் சுற்றுப்புற நல செயல்பாடுகள் பலவற்றிலும் இந்த நிறுவனம் ஈடுபட்டிருக்கிறது. இதன் காரணமாக ஐக்கிய நாடுகள் சபையில் உள்ள பொருளாதாரம் மற்றும் சமூக பிரிவு அமைப்பும் ஈஷாவிற்கு சிறப்பு ஆலோசனை அந்தஸ்தை வழங்கி கொண்டிருக்கிறது. இதை நிறுவி சாதித்து வாழ்பவர் ஞானியாகவும் யோகியாகவும் குருவாகவும் திகழ்பவர் சத்குரு ஜக்கி வாசுதேவ் அவர்கள். கர்நாடக மாநிலத்தில் உள்ள மைசூரில் ஒரு தெலுங்கு குடும்பத்தில் 1957ஆம் ஆண்டு செப்டம்பர் 3ஆம் தேதி பிறந்தார். இவருடைய தாயார் சுசிலா, தந்தையார் வாசுதேவ். இவருடைய இயற்பெயர் ஜெகதீஷ். நான்காவது பிறந்த இவருக்கு ஒரு சகோதரரும் 2 சகோதரிகளும் இருக்கிறார்கள். இவர் பிறந்தபோது குறி சொல்லும் நாடோடி ஒருவர் இந்த குழந்தை மிகவும் அதிர்ஷ்டமான வாழ்க்கை வாழ்வான் என்று குறி சொல்லிவிட்டு இந்த பிரபஞ்சத்தை ஆள்பவன் என்று பொருள்படும் ஜெகதீஷ் என்ற பெயரையும் சூட்டிவிட்டு சென்றதாக கூறப்படுகிறது. சத்குருவின் தந்தை இந்திய ரயில்வேயில் கண் மருத்துவராக பணிபுரிந்ததால் அவர் குடும்பம் அடிக்கடி இடம்பெயர்ந்து செல்ல வேண்டி இருந்தது. ஜகி என்று அழைக்கப்பட்ட ஜெகதீஷ் சிறு வயதிலேயே இயற்கை மீது இருந்த ஆர்வம் கொண்டவராகவும் இருந்தார். அடிக்கடி அருகாமையில் உள்ள வனங்களுக்கு பயணம் செய்வார். சில சமயம் இந்த பயணங்கள் 3 நாட்கள் வரை கூட நீடித்திருக்கிறது. இவர் 11 வயதில் மல்லடிஹள்ளி ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிஜியை சந்தித்து அவரிடம் எளிய யோகாசனங்களை கற்று தவறாமல் அவற்றை பயிற்சி செய்து வந்தார். ஒரு நாள் கூட தவறாமல் செய்து வந்த இந்த எளிய யோக பயிற்சிகளை பிற்காலத்தில் என்னை மிக ஆழமானதோர் அனுபவத்திற்கு இட்டு சென்றது என்று சத்குரு குறிப்பிட்டுள்ளார். தனது பள்ளி படிப்பை முடித்தபின் மைசூர் பல்கலைக்கழகத்தில் ஆங்கில இலக்கியத்தில் பட்டதாரி பட்டம் பெற்றார். அப்போது அவர் வகுப்பில் 2வது மாணவராக தேர்ச்சி பெற்றார். கல்லூரி நாட்களில் பயணம் செய்வதிலும் மோட்டார் பைக்குகளிலும் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார். மைசூரில் உள்ள சாமுண்டி மலை அவருக்கும் அவர் நண்பர்களுக்கும் மிகவும் பிடித்த இடமாக இருந்தது. அவர்கள் அங்கு அடிக்கடி சந்திப்பதும் இரவுகளில் பைக் ஓட்டி செல்வதுமாக இருந்தனர். சத்குரு அவர்கள் தனது மோட்டார் பைக்கில் நாடு முழுவதிலும் உள்ள பல்வேறு இடங்களுக்கு சென்றுள்ளார். நேபாளின் எல்லையை தொட்டபோது அவருக்கு பாஸ்போர்ட் இல்லாத காரணத்தால் நேபாளத்திற்குள் செல்ல அனுமதி கிடைக்கவில்லை.
தான் எங்கு செல்வதையும் எவரும் தடுக்க முடியாதவாறு பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை இந்த சம்பவம் அவருக்குள் உருவாக்கியதாக கூறப்படுகிறது. அவர் பட்டப்படிப்பை முடித்தபின் இந்த எண்ணமே அவரை பல தொழில்களை செய்ய தூண்டியது. அவற்றை வெற்றிகரமாக நடத்த செய்தது. அவர் செய்த தொழில்களில் கோழி பண்ணை, செங்கல் சூளை, கட்டிடத் தொழில் ஆகிய தொழில்கள் அடங்கும். இவருடைய 25ஆம் வயதில் செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி 1982ஆம் ஆண்டில் சாமுண்டி மலைக்கு பைக்கில் சென்றார். அங்கு ஒரு பாறை மீது அமர்ந்தபோது ஒரு ஆழமான ஆன்மீக அனுபவத்தை பெற்றார். சத்குரு அந்த அனுபவத்தை விவரிக்கும் போது, என் வாழ்க்கையில் அந்த நொடி வரை இது நான் என்றும் இது வேறொருவர் அது வேறொருவர் என்று நினைக்க கொண்டிருந்தேன். ஆனால் முதல் முறையாக எது நான் எது நான் இல்லை என்று எனக்கு புரியாமல் போனது. திடீரென நான் என்பது எல்லா இடங்களிலும் பரவி கிடந்தது. நான் உட்கார்ந்திருந்த பாறை, நான் சுவாசித்த காற்று, என்னை சுற்றிருந்த காற்று மண்டலம் என்று எல்லாவற்றிலும் தெரிந்து கிடந்தேன். இது கேட்பதற்கு சுத்த பைத்தியக்காரத்தனமாக தோன்றலாம். ஒரு 10-15 நிமிடம் இப்படி இருந்திருப்பேன் என்று நினைத்தேன். ஆனால் பழைய நிலைக்கு திரும்பிய போது முழு நினைவுடன் கண் திறந்த வண்ணம் உட்கார்ந்தவாறு சுமார் 4.5 மணி நேரம் கழிந்திருந்ததை உணர்ந்தேன். ஒரு நொடி பொழுது போல நேரம் ஓடிவிட்டது என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த அனுபவம் கிடைத்து 6 வாரங்கள் கழித்து அவர் தன் தொழிலை நண்பரின் பொறுப்பில் ஒப்படைத்துவிட்டு தனக்கு ஏற்பட்ட உள் அனுபவத்தை பற்றி மேலும் அறிய விரிவான பயணம் மேற்கொண்டார். ஒரு வருடம் இப்படி தியானத்திலும் பயணத்திலும் கழித்தபின் சத்குரு அவர்கள் தன்னுடைய அனுபவத்தை அனைவரிடமும் பகிர்ந்து கொள்ள யோக பயிற்சிகளை கற்றுத்தர முடிவு செய்தார். 1983ஆம் ஆண்டில் 7 பங்கேற்பாளர்களுடன் தனது முதல் வகுப்பை மைசூரில் நடத்தினார். சிறிது காலத்தில் கர்நாடகா மாநிலத்திலும் ஹைதராபாத்திலும் மோட்டார் பைக்கிலே பயணம் செய்து பல yoga வகுப்புகள் நடத்தினார். அப்போது அவர் தன் கோழிப்பண்ணையின் வருமானத்திலேயே வாழ்க்கையை நடத்தினார். வகுப்புகளுக்கு பணம் வாங்க மறுத்தார். பங்கேற்பாளர்கள் கொடுத்தவை அனைத்தையும் சேமித்து வகுப்பின் கடைசி நாளில் அருகிலுள்ள ஏதோ ஒரு தொண்டு நிறுவனத்திற்கு கொடுத்து விடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். இந்த ஆரம்பகால வகுப்புகளை பிற்காலத்தில் ஈஷா யோக வகுப்புகளை வடிவமைக்கும் அடித்தளமாக அமைந்தன. பிற்காலத்தில் ஈஷா யோக மையம் நிறுவப்பட்டிருக்கும் ஊரான கோவையில் தனது முதல் வகுப்பினை 1989ஆம் ஆண்டில் நடத்தினார். சகஜ ஸ்திதி yoga என்று அப்போது அழைக்கப்பட்ட அந்த வகுப்புகளில் ஆசனங்கள், பிராணாயாம கிரியாக்கள் மற்றும் தியானம் கற்றுத்தரப்பட்டது.
ஆன்மீக ஆர்வம் கொண்டவர்கள் அதிகரித்து கொண்டே சென்றதால் 1993ஆம் ஆண்டில் அவர்களுக்கு உறுதுணையாக ஒரு ஆசிரமம் நிறுவ வேண்டும் என்று சத்குரு தீர்மானித்தார். கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, கோவை என்று பல இடங்களை பார்த்தும் அதில் மன நிறைவு இல்லாமல் கடைசியில் கோவையிலிருந்து 40 கிலோமீட்டர் தூரத்தில் வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் 13 ஏக்கர் நிலப்பரப்பை தேர்வு செய்தார். 1994ஆம் ஆண்டில் அந்த இடத்தை பதிவு செய்து யோக மையம் ஒன்றை நிறுவினார். 1994இல் சத்குரு அவர்கள் ஆசிரம வளாகத்தில் முதல் யோக வகுப்பை நடத்திய போது தியான லிங்கத்தை பற்றி பேசினார். தியான லிங்கம் யோக முறைப்படி தியானத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு இடமாகும். சத்குருவுடைய குரு அவரிடம் தியானலிங்கத்தை பிரதிஷ்டை செய்ய சொல்லி ஒப்படைத்த பொறுப்பே அவர் வாழ்க்கையின் நோக்கமாக இருந்தது என்று சத்குரு கூறியிருக்கிறார். 1996ஆம் ஆண்டில் லிங்கத்திற்கான கல் ஆசிரமத்திற்கு கொண்டு வரப்பட்டது. 3 வருடங்களுக்கு பிறகு 1999ஆம் ஆண்டில் ஜூன் மாதம் 23ஆம் நாள் தியானலிங்க பிரதிஷ்டை நிறைவு பெற்று நவம்பர் 23ஆம் தேதி பொதுமக்களுக்காக திறந்து வைக்கப்பட்டது. தியானலிங்கம் எந்த மத நம்பிக்கையையும் சாராமல் ஆழ்ந்த தியானம் செய்வதற்கான ஒரு இடமாக விளங்குகிறது. ஸ்டீல், கான்கிரீட் போன்ற எதையும் உபயோகிக்காமல் செங்கல்லும் சுண்ணாம்பு கலவை மட்டுமே பயன்படுத்தி கட்டப்பட்ட 76 அடி உயரமான கூடாரம் கற்பக கிரகத்தின் மேற்கூரையாக இருக்கிறது. 13 அடி 9 அங்குலம் உயரம் கொண்ட லிங்கம் கருப்பு நிற அடர்த்தியான கிரானைட் கல்லால் ஆனது. நுழைவு வாயிலில் உள்ள சர்வ தர்ம ஸ்தம்பம் ஒருமைத்தன்மையின் சின்னமாக திகழ்கிறது. Hindu, கிறிஸ்துவம், முஸ்லிம், சீக்கியம், ஜெயின், தாவோயிசம், ஜொராஸ்ட்ரியானிசம், யூத மார்க்கம், புத்த நெறி மற்றும் ஷிந்தோ ஜப்பானிய மரபு ஆகிய நெறிகளை குறிக்கும் சின்னங்கள் செதுக்கப்பட்டு உலக மக்கள் அனைவரையும் இந்த ஸ்தம்பம் வரவேற்கிறது. சத்குருவால் நிறுவப்பட்ட ஈஷா அறக்கட்டளை எந்த ஒரு மதத்தையும் சாராமல் லாப நோக்கமின்றி முழுக்க முழுக்க தன்னார்வ தொண்டர்களால் நடத்தப்படும் ஓர் நிறுவனம். 1992ஆம் ஆண்டில் கோவையில் நிறுவப்பட்ட ஈஷா யோகா மையம் ஒருவரின் சுய விழிப்புணர்வு நிலையை அதிகரிக்கக்கூடிய பல்வேறு yoga நிகழ்ச்சிகளை நடத்துகிறது. சர்வதேச அமைப்பான ஐக்கிய நாடுகள் சபையின் பொருளாதார மற்றும் சமூக பிரிவு அமைப்புடன் ஒரு இணைங்கிணைந்து ஈஷா அறக்கட்டளை செயல்படுகிறது.
சத்குரு அவர்கள் துவங்கிய பசுமை கரங்கள் திட்டம் நம் சுற்றுச்சூழலை பாதுகாத்து தமிழ்நாட்டின் பசுமை போர்வையை 10% அதிகரிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கு இந்தியாவின் மிக உயர்ந்த விருதான இந்திரா காந்தி பரியவரன் புரஸ்கார் என்ற விருதை ஜூன் மாதம் 2010ஆம் ஆண்டு இந்திய அரசாங்கம் இந்த திட்டத்திற்கு வழங்கியது. இதுவரை சுமார் 8.2 மில்லியன் மரக்கன்றுகளை 2 கோடி தன்னார்வ தொண்டர்கள் மூலம் நட்டு இந்த திட்டம் சாதனை படைத்துள்ளது. ஏழ்மையில் இருக்கும் கிராமப்புற மக்களின் ஆரோக்கியம் மற்றும் வாழ்க்கை தரம் மேம்பட ஈஷா அறக்கட்டளையின் கீழ் கிராம புத்துணர்வு இயக்கம் 2003இல் சத்குருவால் துவங்கப்பட்டது. இந்த திட்டம் தமிழ்நாட்டில் சுமார் 54,000 கிராமங்களில் உள்ள 7 கோடி மக்களை சென்றடையும் நோக்கத்துடன் செயல்பட்டு வருகிறது. 2010ஆம் ஆண்டு வரை சுமார் 4200 கிராமங்களில் உள்ள 70 லட்சம் மக்களை கிராம புத்துணர்வு இயக்கம் சென்று அடைந்துள்ளது. ஈஷா வித்யா இந்தியாவின் கிராமப்புறங்களில் கல்வியையும் படிப்பு அறிவையும் மேம்படுத்த ஈஷா அறக்கட்டளை துவங்கியுள்ள கல்வி திட்டமாகும். இந்த திட்டத்தின் கீழ் தற்போது தமிழ்நாட்டிலும் ஆந்திராவிலும் இயங்கிக் கொண்டிருக்கும் 8 ஈஷா வித்யா பள்ளிகளில் சுமார் 4050 மாணவர்கள் கல்வி கற்கின்றார்கள். ஆசிரமம் நிறுவியதற்கு பின் தொடர்ந்து yoga வகுப்புகளை ஈஷா யோகா மையத்தில் சத்குரு நடத்த துவங்கினார். 1996ஆம் ஆண்டில் இந்திய ஹாக்கி குழுவினருக்கென பிரத்யேகமாக ஒரு யோக வகுப்பு நடத்தினார். 1997ஆம் ஆண்டில் அமெரிக்காவில் வகுப்புகள் நடத்த துவங்கினார். 1998ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டு சிறைகளில் ஆயுள் கைதிகளுக்கு யோக வகுப்புகளை எடுத்துச் சென்றார். ஈஷா yoga என்ற பெயரிலேயே அனைத்து யோக வகுப்புகளையும் சத்குரு வழங்குகிறார். ஈஷா என்றால் உருவமில்லாத தெய்வீகம் என்று அர்த்தம். ஈஷா யோகாவின் அடித்தளமாக இருக்கும் ஈஷா yoga வகுப்புகளில் பங்கேற்பவர்கள் தியானம், பிராணாயாமம் மற்றும் சாம்பவி மகாமுத்ரா பயிற்சிக்கு தீட்சை பெறுகிறார்கள். சத்குரு கார்ப்பரேட் தலைவர்களுக்கும் வகுப்புகள் நடத்துகின்றார். இன்றைய பொருளாதார சூழ்நிலையில் கார்ப்பரேட் தலைவர்கள் அனைவரையும் ஒன்றாக உணரவும், கருணையுடன் இருக்கவும், அனைவர் நலனையும் கவனத்தில் கொள்ளும் பொருளாதாரம் உருவாக்கவும் இந்த வகுப்புகள் வழிவகுக்கின்றன. சத்குருவின் அருளுரை, தியானம், கேள்வி பதில் போன்றவை கொண்ட மகா சத்சங்க நிகழ்ச்சிகள் தமிழ்நாட்டிலும் கர்நாடகாவிலும் அடிக்கடி நடந்து வருகின்றது. இந்த நிகழ்ச்சிகள் மரங்கள் நடுவதை ஊக்குவிக்க ஒரு மேடையாகவும் திகழ்கின்றன. ஆன்மீக ஆர்வம் கொண்டவர்களை ஒவ்வொரு வருடமும் கைலாய மலை, இமய மலை என்று யாத்திரைகளுக்கு அழைத்து செல்கின்றார். 2010ஆம் ஆண்டில் 514 பேருடன் கைலாயம் சென்றதோடு ஒவ்வொரு வருடமும் சத்குருவுடன் கைலாயம் செல்லும் குழுவே அனைத்திலும் பெரியதாக இருக்கிறது.
அமெரிக்காவின் டென்னிசி மாகாணத்தில் மெக் மின்வில் என்ற இடத்தில் 2005ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் Isha Institute of Inner Sciences மையத்தின் கட்டுமான பணி துவங்கி 6 மாதங்களில் முடிவடைந்தது. இந்த மையத்தை உலகின் மேற்கத்திய பகுதிகளில் வாழ்பவர்களுடைய ஆன்மீக வளர்ச்சிக்காக சத்குரு உருவாக்கியுள்ளார். இந்த மையத்தில் நடுவில் தூண்களே இல்லாமல் 39,000 சதுர அடி கொண்டு விளங்கும் மகிமா ஹாலை 2008ஆம் ஆண்டு நவம்பர் 7ஆம் தேதியில் சத்குரு பிரதிஷ்டை செய்தார். பெண்மையின் தெய்வீக அம்சமான லிங்க பைரவியை ஈஷா மைய யோக மையத்திற்கு அருகில் 2010 ஜனவரி 30ஆம் தேதி சத்குரு பிரதிஷ்டை செய்தார். சத்குரு அவர்கள் 2001ஆம் ஆண்டில் ஐக்கிய நாடுகள் நூற்றாண்டு அமைதி உச்சி மாநாட்டிலும் 2006, 2007, 2008 மற்றும் 2009 ஆண்டுகளில் உலக பொருளாதார மன்றத்தின் மாநாடுகளிலும் உரையாற்றியுள்ளார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் சத்குருவின் பங்களிப்பும் அதில் மக்கள் ஈடுபடுமாறு ஊக்குவிக்கப்படுவதற்கும் 2012 இந்தியாவின் திறன்மிக்க 100 மனிதர்களில் ஒருவராக சத்குரு தேர்வு செய்யப்பட்டார். 2006ஆம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட ஒன் the movie என்ற ஆவணப்படத்திலும் சத்குரு இடம்பெற்றுள்ளார். கோவை மாவட்டத்தில் உள்ள ஈஷா மையத்தின் தலைமையகம் காடுகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ளதாக சர்ச்சைகள் எழுந்தது. பசுமை தீர்ப்பாயத்திடம் அனுமதி பெறவில்லை எனவும் தமிழக அரசு தெரிவித்தது. காடுகள் அழிப்பினால் பல தமிழக வழக்குகளை எதிர்கொண்டார். சில வழக்குகள் கிடப்பில் உள்ளதாகவும் தகவல் சொல்கிறது. சத்குரு அவர்கள் உலகின் முதல் 112 அடி ஆதியோகி திரு உருவச்சிலை ஈஷா மையத்தில் நிறுவியுள்ளார். இது yoga வின் மூலத்தின் அடிப்படையாக கொண்டு வடிவமைக்கப்பட்டது. ஆதியோகி திரு உருவச்சிலை பொதுமக்கள் தரிசனத்திற்கு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. சத்குரு அவர்கள் பல புத்தகங்களையும் எழுதியுள்ளார். அத்தனைக்கும் ஆசைப்படு, செய் செய்யாதே, மூன்றாவது கோணம், உனக்காகவே ஒரு ரகசியம், கொஞ்சம் அமுதம் கொஞ்சம் விஷம், ஆயிரம் ஜன்னல், ஆனந்த அலை, ஆசைப்படு அறைந்துவிடு, ஞானத்தின் பிரமாண்டம், குரு தந்த குரு போன்ற புத்தகங்கள் எழுதியுள்ளார். அதேபோன்று ஈஷா காட்டுப்பூ என்ற மாத இதழையும் எழுதினார். தமிழ் மொழியில் மட்டும் அல்லாமல் ஹிந்தி, ஆங்கிலம், கன்னடம், தெலுங்கு மொழிகளிலும் பல புத்தகங்களை இவர் எழுதியுள்ளார். சத்குரு அவர்கள் விஜி குமாரி என்பவரை 1984ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். 1990ஆம் ஆண்டில் விஜி குமாரி மற்றும் ஜக்கி வாசுதேவ் அவர்கள் தம்பதியினருக்கு ராதே என்ற ஒரு குழந்தை பிறந்தது. விஜய்குமாரி 23ஆம் தேதி ஜனவரி மாதம் 1997 அன்று இறந்தார். ராதை சென்னையில் உள்ள கலாஷேத்ரா அறக்கட்டளையில் பரதநாட்டியத்தில் பயிற்சி பெற்றவர். 2014ஆம் ஆண்டில் இந்திய பாரம்பரிய பாடகர் சந்தீப் நாராயணை மணந்தார். தற்போது இவருடைய மகளும் இவருக்கு உறுதுணையாக இருந்து வருகின்றார்.